ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்தி நல்கிட வேண்டுகிறேன். ஈசானாம் ஜகதோஸ்ய வேங்கடபதேர்விஷ்ணோர் பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாசரசிகாம் தக்ஷாந்தி சம்வர்த்தினீம் பத்மாலங்கிருத பாணிபல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதிகுணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். எப்பொழுதும் கைகளில் தாமரை மலர்களை ஏந்தி கொண்டிருப்பதாலும் தாமரை மலரில் இருப்பதாலும் நித்யானந்தமயமாய் இருக்கும் திருமகள் நம் தாய், நம் தலைவி. அவள் திருவேங்கடவனுடைய திருமார்பில் நித்தியவாசம் செய்து கொண்டு அவனுடைய சீற்றத்தை தணித்து பொறுமையை வளர்க்கிறாள். நம்மிடத்தும் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறாள். ஆதலின் தவறிழைத்து விட்டோமே என்ற அச்சமின்றி நம் தந்தையை திருவேங்கடவனை நாம் அடையலாம். அவ்வாறு அடைவதற்கு காரணமாய் திகழும் திருமகளை நான் வணங்குகிறேன். தாயை வணங்கி தந்தையிடம் செல்வதால் எனக்கு ஒரு பயமும் இல்லை. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. சௌலம் ததாரம்பணமக்ஷராணம் சகார சத்வோத்தர பஞ்சமாப்தே ததோ அபிவிருத்தஸ்ய ச தத்கடாட்சைஹ பிதா பிதஸ்யாத்மபுவோ அப்தபூர்த்திம். திருமலை நம்பியின் திருக்கண் நோக்கின் பேற்றால் வளர்ந்த குமாரனுக்கு அப்தபூர்த்தியையும் சிகை வைத்தலாகிய சௌலத்தையும் சத்வகுணம் மிகுந்த 5ஆம் வயதில் அக்ஷராபியாசத்தையும் தந்தையான கேசவ சோமயாஜி செய்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः திருத்தீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே.
कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वादश्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். நஞ்சீயரின் நற்குணமும் நல்லுபதேசமும். ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்தில் மிகவும் ஈடுபாட்டுடன் இருந்த நஞ்சீயர் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும் என்று கூறுவார். நஞ்சீயருடைய சீடர்களான வீரப்பிள்ளை, பாலிகை பிள்ளை என்பவர் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் ஏதோ காரணத்தினால் இருவருக்கும் பகை ஏற்பட்டுவிட ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதையும் தவிர்த்தனர். இதை அறிந்த நஞ்சீயர், பிள்ளைகாள், பகவத் விஷயம் உயர்ந்ததன்றோ? பகவத் விஷயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் விரோதம் பாராட்டலாமோ என்று உபதேசம் செய்தார். அது கேட்டு இருவரும் மனம் திருந்தி தங்கள் விரோதத்தை மறந்து மீண்டும் நட்புடன் பழகத் தொடங்கினார்கள். ஈடு 373. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். வாக்கிய குரு பரம்பரை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள வாக்கியங்களை சொல்ல வேண்டும். வாக்கிய குரு பரம்பரை. அஸ்மத் குருப்யோ நமக, அஸ்மத் பரமகுருப்யோ நமக, அஸ்மத் சர்வகுருப்யோ நமக, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஸ்ரீ பராங்குசதாசாய நமக, ஸ்ரீமத் யாமுனமுனையே நமக, ஸ்ரீராமமிச்ராய நமக, ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஸ்ரீமன்னாதமுனையே நமக, ஸ்ரீமதே சடகோபாய நமக, ஸ்ரீமதே விஸ்வக்ஷேனாய நமக, ஸ்ரீயை நமக, ஸ்ரீதராய நமக. இவ்வாறு குரு பரம்பரையை தினந்தோறும் தியானம் செய்த பின்தான் மற்றைய கர்மாக்களை செய்ய தொடங்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.